பிரியமானவர்களே, சாலமோன் எழுதிய நீதிமொழி புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் இப்படியாக அவர் எழுதுகிறார்: நெடுங்காலமாய் காத்திருக்கிறதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பியது வரும்பொழுதோ ஜீவவிருட்சம் போல் இருக்கும் என்று எழுதுகிறார். இது ரெண்டு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று, ஒரு நபர் நீண்ட நாட்களாக ஒரு காரியத்திற்காக காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளாத பொழுது அவருக்கு வருகிற மனசோர்வு, கஷ்டம், சஞ்சலம், வியாகுலங்கள், பாடு அவர் இருதயத்தை மிகவும் இளைக்க பண்ணுகிறது. ஆனால் அவன் விரும்பியது கிடைக்கும் பொழுதோ அவனுக்குள்ள ஒரு மகிமை, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு புது வாழ்வு கிடைக்கிறது. அதுதான் சொல்லுகிறார், ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொண்டது போல அவன் உணர்கிறான். அப்போ ஜீவ விருட்சம் என்றால் என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் வாழும் பொழுது தேவன் ஜீவ விருட்சத்தின் கனியை வைத்திருந்தார். ஆனால் அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் அந்த தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள். அந்த ஜீவ விருட்சத்தின் கனி எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்று பார்த்தீங்க அப்படின்னா, பரலோக ராஜ்யத்தில் நமக்காக தேவன் வைத்திருக்கிறார். நாம் கர்த்தருக்காக, அவர் வருகைக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த வருகையில் காத்து கொண்டிருந்த பொழுது நம் சோர்வு இருக்கும். ஐயோ, இன்னும் இயேசு கிறிஸ்து வரவில்லையே, எப்பொழுது வருவார் என்று நம் மன சோர்வோடு இருப்போம். ஆனால் அவர் வரும்பொழுதோ ஜீவ விருட்சத்தின் அந்த கனியை பெற்றுக்கொண்டது போல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல நமக்கு காணப்படும். நீங்கள் எந்த காரியத்திற்காக நீங்கள் நீண்ட நாட்களாக காத்திருக்கிறீர்களோ அந்த காரியமும் உங்களுக்கு வாய்க்க செய்வார். அதே போல இயேசு கிறிஸ்து ஒரு வருகைக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க, அந்த வருகையும் சீக்கிரமாக அவர் வந்து நம்மளை அழைத்து கொண்டு போவார். நிச்சயமாக சொல்கிறேன், நமக்கு தேவன் சொன்னது போல உங்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை தேவன் கொடுப்பார். எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.